களத்தில் இனிமேட்டு dmk வர்சஸ் டிவிகே தான். நாங்கள் தான் உனக்கு எதிரி, நாங்கள் தான் உன்னை மு முடிக்க போகிறோம், நாங்கள் தான் உன்னை வீழ்த்த போகிறோம், இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் பெட்டராக வரப்போகிறோன்றத திரும்ப ஸ்ட்ராங்காக அவர் பறைசாற்றிருக்காரு பொழுது, உன்னை கண்டு பயந்துட்டோம், இல்லை அமித்ஷாட்ட போய் அடங்கிட்டோம், இந்த சீனே கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்த கரூர் சம்பவத்தை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு முரசொலியிலையும் சரி சட்டமன்றத்துக்குள்ளேயும் சரி திரும்ப திரும்ப விஜய் அவர்கள் தான் காரணம், விஜய் அவர்கள் தான் காரணம்னு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை இங்கே வந்து பறைசாற்றி கொண்டே இருந்தது திமுக, ஊபிஸ், அண்டா குண்டா, பெரிய மிசன், சின்ன மிசன் பல நபர்கள் இதை செய்து கொண்டே இருந்தார்கள். இதில் இன்னொரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, பிஜேபி கூட போயிட்டாங்க, அமித்ஷா பேசிட்டாரு, ஆயா பேசிருச்சு, கோயா பேசிருச்சுன்னு பல விஷயம் சொன்னானுங்க. தண்ணி இல்லாத காலத்தில் தலையில குதிக்கிறதுக்கு சமம்னு சொன்னேன். அதையெல்லாம் வந்து இவர்கள் நம்மளை இன்றைக்கி தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு விட்டது. தலைவர் தளபதி விஜய் அவருடைய தலைமையில் தான் கூட்டணி. எளிதில் வீழ்த்தி அவரை முடித்து விட்டு போவதற்கு அவர் நீங்கள் நினச்ச வந்து உங்கள் ரெட் ஜெயிண்டால் உருவாக்கப்பட்ட ஒரு நடிகர் கிடையாது, பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்ட தலைவன். அவரை வந்து இத்தனை கோடி மக்கள் நேசிக்கிறாங்க பொழுது நீங்கள் போகிற போக்கில் வந்து அவரை சரிச்சிடலாம் சாச்சிடலாம்ன்றது இனி நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்புறம் என் போன்ற நபர்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம்? களத்தில் வாரியர்ஸ் எதுக்கு இருக்கிறாங்க? மக்கள் எதுக்கு இருக்கிறாங்க? இன்றைக்கி இந்த பாலியல் விவகாரம் இருக்குல்ல, படித்து படித்து சொன்ன கேட்டியான்னு சொல்லி வசனம் பேசக்கூடிய நபர்கள்லாம் இந்த விஷயத்தை குறித்து பேசவே இல்லை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு நபரை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான நோக்கம் என்னவா இருக்குது? ஜோசப் விஜய் என்ன பேச்சுன்ற, அப்படி பார்த்தா நீங்கள் சைமன் தானே? இந்த சாதி ரீதியான பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை பிஜேபி செய்ததை இன்றைக்கு சீமான் தூக்கி கொண்டு சுத்துறனாக்கா உன்னை தமிழன்னு சொல்றது கேவலம்.
நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா சார்.
கரூர் துயர சம்பவம் அப்புறம் இன்னைக்கு விஜய் வந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு. தவெகவுடைய பொதுக்குழு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு விஜய் அந்த கரூர் சம்பவம் குறித்து எல்லோரும் எதிர்பார்த்து இன்னைக்கு விஜய் என்ன பேசுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு? கரூருக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய பொது நிகழ்ச்சி, உங்களுடைய பார்வை என்ன?
கல்லால் படைக்கப்பட்ட கோவிலுக்குள் ஒரு கல் செல்ற பொழுது அது கடவுளாகிறது. கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன் எத்தனை முறை கோவிலுக்குள் சென்றாலும் அவனுக்குள் இருக்கக்கூடிய மிருகம் மட்டும் சாகாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மிருகத்தை ஒருவன் கொல்லாதவரை மக்கள் மனதை வெல்வது கஷ்டம் என்பதுதான் இன்னைக்கு வந்து அவர் பேச்சு நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன்னா இதை வைத்து, இந்த கரூர் சம்பவத்தை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு முரசொலியிலையும் சரி சட்டமன்றத்துக்குள்ளேயும் சரி திரும்ப திரும்ப விஜய் அவர்கள் தான் காரணம், விஜய் அவர்கள் தான் காரணம்னு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை இங்கே வந்து பறைசாற்றி கொண்டே இருந்தது திமுக, ஊபிஸ், அண்டா குண்டா, பெரிய மிசன், சின்ன மிசன் பல நபர்கள் இதை செய்து கொண்டே இருந்தார்கள்.
ம்
இப்போ எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இதோட வந்து விஜய் அவர்கள் பயந்துருவாங்க, இதில் இன்னொரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, பிஜேபி கூட போயிட்டாங்க, அமித்ஷா பேசிட்டாரு, ஆயா பேசிருச்சு, கோயா பேசிருச்சுன்னு பல விஷயம் சொன்னானுங்க. நான் அப்பவும் திரும்ப சொன்னேன், டேய் எப்பட்றா அது சாத்தியப்படும்?
ம்.
சித்தாந்த ரீதியாக வந்து விஜய் அவர்கள் பிஜேபியோட போவது என்பது நடக்கவே நடக்காது. அது வந்து தண்ணி இல்லாத காலத்தில் தலையில குதிக்கிறதுக்கு சமம்னு சொன்னேன். அதையெல்லாம் வந்து இவர்கள் நம்பலை. இன்றைக்கி தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு விட்டது. தலைவர் தளபதி விஜய் அவருடைய தலைமையில் தான் கூட்டணி.
ம்.
இப்போ அவர் தான் முதல்வர் வேட்பாளர். ரெண்டாவது பிஜேபியோடு என்பதுன்றது வாய்ப்பே இல்லைன்றதையும் அங்கே பறைசாற்றியாச்சு. பொழுது பிஜேபியும் ஒரு மிதி மிதிச்சாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டெப்பானாக சொன்ன விஷயம், களத்தில் இனிமேட்டு dmk வர்சஸ் டிவிகே தான், நாங்கள் தான் உனக்கு எதிரி, நாங்கள் தான் உன்னை மு முடிக்க போகிறோம், நாங்கள் தான் உன்னை வீழ்த்த போகிறோம், இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் பெட்டராக வரப்போகிறோன்றதை திரும்ப ஸ்ட்ராங்காக அவர் பறைசாற்றிருக்காரு. பொழுது உன்னை கண்டு பயந்துட்டோம், இல்லை அமித்ஷாட்ட போய் அடங்கிட்டோம், இந்த சீனே கிடையாதுன்றதான் அவர் பறைசாற்றுறாரு.
இல்லை, அதான் பொதுவாக என்னன்னா இந்த பொதுக்குழு வருவதற்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே விஜய் அவர்கள் இனிமேல் அரசியல் செய்ய முடியாது, முழுமையாக அவர் சரண்டர் ஆகிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் சரண்டர் ஆகிட்டதை தாண்டி மக்கள் இயக்கமாக மாற்றிடலாமா, கட்சியை கலைச்சிடலாமான்னு உருட்டுனானுங்க உட்காந்து, உருட்டு உருட்டு உருட்டுன்னு. அதான் சொல்கிறல, இந்த உளுத்தம் பருப்பு நல்லா ஊறி போய் ஒரு மாதம் அந்த ஊபிஸ்லாம் கொளுத்து கிடந்துச்சு, கல்லை வச்சு அரைக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் உப்பி போயிருக்கு. இன்றைக்கி நம்ம வச்சு நசுக்கி விட்டுருவோம், புரியுதுங்களா? அதாவது இவனுங்களுடைய அரசியல் பசி என்பது எப்படி இருக்கணும்னாக்கா, மக்களை காப்பாற்றுவதற்கு என்ன முன்னெடுப்பு எடுக்கணும், இதுதான் அரசியல் பசியாக இருக்கணும். அதாவது தளபதி விஜய் அவர்கள் ஒரு ஒரு தலைவன் எப்படிப்பட்ட தலைவனாக இருப்பான்னாக்கா, மக்கள் பசியாக இருக்கும் பொழுது ஒருத்தன் உணவு கொடுக்குறான்னாக்கா அவனை வந்து பாரி வல்லன்னுவாங்க. ஏன் என் மக்கள் பசியாக இருக்கிறான்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான்னு வச்சுங்களேன், அவனை பரம விரோதியாக பார்ப்பாங்க. இன்றைக்கி அதுதான் நடக்குது விஜய் விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அவர் வந்து வாரி வாரி வந்து மக்கள் இயக்கமாக இருந்து தொண்ணூற்றி மூணுலேருந்து கொடுக்கும் பொழுது அவரை வந்து நல்ல மனுஷன் வைங்க. ஏன்டா என் மக்கள் கஷ்டப்படுறான்னு அவர் கேள்வி கேட்டு களத்தில் வந்து நிற்கும் பொழுது நீ அவனை பரம எதிரியாக பார்க்கிற, உன்னுடைய முட்டாள்தனத்தாலையும் உன்னுடைய சூழ்ச்சியை வச்சு வீழ்த்தலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எளிதில் வீழ்த்தி அவரை முடித்து விட்டு போவதற்கு அவர் நீங்கள் நினச்ச வந்து உங்கள் ரெட் ஜெயிண்டால் உருவாக்கப்பட்ட ஒரு நடிகர் கிடையாது, பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்ட தலைவன். அவரை வந்து இத்தனை கோடி மக்கள் நேசிக்கிறாங்க பொழுது நீங்கள் போகிற போக்கில் வந்து அவரை சரிச்சிடலாம் சாச்சிடலாம்ன்றது இனி நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்புறம் என் போன்ற நபர்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம், களத்தில் வாரியர்ஸ் எதுக்கு இருக்கிறாங்க, மக்கள் எதுக்கு இருக்கிறாங்க? இந்த குறி குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அரசியலை பற்றி பெரிய புரிதல் இல்லாத பெரிய நபர்களும் வயதில் மூத்த நபர்கள் கூட வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிள்ளை எதுக்கு வந்துச்சு அரசியலுக்கு, எல்லா வருமானத்தையும் விட்டுட்டு நல்ல செய்யணும்னு வந்துச்சு. அந்த பிள்ளையை போட்டு இவ்வளோ அடிக்கிறானுங்க, இவ்வளோ நசுக்கிறாங்கன்னும் பொழுது அப்போ வந்து இந்த சமூகத்தில் ஒரு நபர் வந்து சமகாலத்தில் இவரை எதிர்ப்பதற்கு ஒரு ஆள் வந்திருக்காரு. இந்த ஒரு நபரை விட்டுட்டோம்னா நிச்சயமாக திமுக யாரும் எதிர்க்க போகிறது கிடையாது. இது வரைக்கும் எதிர்க்கிறேன்னு சொன்ன எல்லாரும் போய் திமுக காலில் விழுந்தாச்சு, மண்டிக்கிட்டாச்சு, ரெட் ஜெயின்டில் கையெழுத்து போட்டு படத்தை நடிக்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
அப்போ இது போல் போயிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த பாலியல் விவகாரம் இருக்குல்ல, இந்த மாணவி விவகாரம்லாம் வந்து எவ்வளவு மிக முக்கியமான விடயம். ஏன்னா இது முதல் விடயம் கிடையாது இல்லையா? இப்படி ஒரு சம்பவம்ன்றது தமிழ்நாட்டில் முதல் விஷயம் கிடையாது.
தொடர்ச்சியாக நடக்குது. இதுக்கெல்லாம் பேசலை. அந்த தொடப்பக்கட்டை மீசை, அண்டா குண்டா, அந்த பெண்களுக்காக வந்து போராடுறேன்னு சொல்லிட்டு பேசக்கூடிய பல நபர்கள், சத்யராஜ் பொண்ணுலேருந்து அந்த ஒரு ஒரு அம்மா வந்து பாட்டு பாட்டே இருக்கும், ஒரு டாக்டர் சர்மிளாவா, ம் அவங்கலேருந்து இந்த கமலஹாசன் கட்சியிலேருந்து ஒரு பிள்ளை வந்துச்சு. அது அப்புறம் இந்த மதுவதினி இது வதினி, அப்புறம் இந்த கோமணம் கோவணம்னு பாட்டு பாட்டே சுற்றுறாள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லாரும் கொக்கரித்து கொண்டிருந்தீர்கள். இன்றைக்கு வந்து சாதிய ரீதியாக அடக்குமுறை செய்யப்படுகிறது அப்படி இப்படின்னு படம் எடுக்கக்கூடிய, அதை பற்றி பகிரங்கமாக பேசக்கூடிய ரஞ்சித்தா இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், இந்த பக்கம் மாரி செல்வராஜாக இருக்கட்டும், யாருமே பேசலை. பிரகாஷ்ராஜ் பிரகாஷ்ராஜ் பேசலை. சேகர் பாபுலாம் பயங்கரமாக வீரவசனம் பேசக்கூடிய ஆள் ஓடி ஒளியிறீங்க. இன்றைக்கு வந்து படித்து படித்து சொன்ன கேட்டியான்னு சொல்லி வசனம் பேசக்கூடிய நபர்கள்லாம் இந்த விஷயத்தை குறித்து பேசவே இல்லை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு நபரை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான நோக்கம் என்னவா இருக்குது?
ம்.
ஏன்னா அவர் வந்து மக்கள் மனசை வென்றுட்டார்.
ம்.
இப்போது ஆட்சி அதிகாரம் அவர் கையில் போகக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. நம்மளை எந்த அளவுக்கு வந்து மக்கள் புறம் தள்ளுறாங்க, வெறுக்கிறாங்கன்றதை நீங்கள் பார்க்குறீங்கன்னும் பொழுது, அப்போ இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சு ஒரு தனிநபருக்கு இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறதை இப்போவே நம்ம அதை அனுமதிச்சிட்டோம்னா, அதுக்கு பிறகு ஆட்சியில் வந்து உட்காந்துட்டோம்னா செத்தா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதா, நம்ம சாகிற வரைக்கும் ஒன்றுமே செய்யவே முடியாதுன்ற ஒரு சூழல் உருவாகும் பொழுது, கோபம், வன்மம், ஆக்ரோஷம், அவதூறு எல்லாத்தையும் பரப்புற பிணங்கள் எல்லாம் மகாபலிபுரம் வர மாதிரியே ஒரு வீடியோ போடுற.
ம்.
நாங்கள் வீடியோ ரெடி பண்ண மாட்டோமா?
ம்.
இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறோமே, இவனு சொன்னால் போதும். நீங்கள் இதுக்காக பெரிய டெக்னீஷியன்லாம் வேணாம், வாரியர்ஸ் இருக்கான் பாருங்க, ரெடி பண்ணுறா தம்பின்னு ஒரு வார்த்தை தளபதி சொல்ல வேணாம், நான் சொல்லிட்டாங்களே போதும், ரெடி பண்ணுவானுங்க. நாங்கள் அது விரும்பாமல் அமைதியாக உட்காந்துருக்கோம். நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்தா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் அறுபத்தி நாலு, அதுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு க க கள்ளச்சாராய மரணத்திலேருந்து ஏர் ஷோவில் இறந்தவங்களும் தமிழ்நாட்டில் எத்தனை நபர்கள், எத்தனை கொலைகள், ஆணவ படுகொலை, சாதிய படுகொலைன்னு எல்லாம் எடுத்து மலத்தை மலம் கலந்த தண்ணியோடு வர மாதிரியான எல்லா காணொலியும் போட்டு ரெடி பண்ண முடியும். ஆட்சிக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்துவதற்கான எல்லா வழிவகையும் நீ செய்யவும் முடியும். ஆனால் நாங்கள் ஒரு ஜென்யூனாக ஒரு நீட்டாக ஒரு அரசியல் பண்ணணும்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் காந்திஜியாக இருக்க வேணாம், நேதாஜியாக இருங்கன்னு சொல்லிட்டீங்க, இருப்போம்.
ம்.
இதற்கு மேலே வந்து உங்களை கண்டு அஞ்சு ஓடி ஒழுங்குவதற்கு நான் சரி, இந்த முறை நடக்கக்கூடிய எலெக்ஷன் வந்து இளைஞர்களுக்கும் திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் நடக்கக்கூடிய எலெக்ஷன்.
ம்.
நீங்கள் உங்கள் காலத்தில் வந்து எல்லா நபர்களையும் மிரட்டுவீங்க. சாதி ரீதியாக மிரட்டுவது, சமூக ரீதியாக மிரட்டுவது, போலீஸ் வச்சு மிரட்டுறது, ஆணவ ரீதியாக மிரட்டுவது, அடிக்கிறோன்னு சொல்கிறது, இதையெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எடுபடாது.
ம்.
நூறு பேரில் பத்து பேர் வேணால் குடும்பத்துக்காக கம்முன்னு வேணான்னு ஒதுங்கி போவான். மற்ற தொண்ணூறு பேர் இருக்கிறாங்கள எல்லாமே நிற்பான் தளபதியோட. அப்போ நீங்கள் எந்த மாதிரியான அடக்குமுறைகளையும் நீங்கள் கை கையை எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
ம். இல்ல, இது குறிப்பா இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசும்போது சட்டமன்றத்துல முதல்வர் பேசினது குறித்து தான் விமர்சனம் பண்றாரு.
ம் ம்
இப்ப இதெல்லாம் செஞ்சீங்களே சொல்லிட்டு சில கேள்விகளை எழுப்பினாரு.
குறுகிய மனம், குறுகிய மனம் கொண்ட முதல்வர்னு வார்த்தையை பதிவு பண்ணுறாரு.
குறுகிய மனம் கொண்ட முதல்வர்னு சொல்லிட்டு சில கேள்விகளை எழுப்புறாரு.
ம்
இது நீதிமன்றத்தின் அடிப்படையில போடப்பட்டதுதானே இந்த விசாரணைகள்லாம், அதுதானே முதல்வர் பேசினாரு.
ம்
அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு கோர்ட்டு போட்டதை திமுகக்கு எதிராக மாத்துறாரு விஜய் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்கல்ல.
சில பேர்லாம் சொல்லலை, அதுக்கும் அந்த ஊபிஸ் தான் காரணம். வேற எவன் பேசுவான் சில பேர்ன்றது?
ம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்களேன்.
ம்.
முரசொலியில் ஆர்டிக்கல் எழுதுனது யாரு?
ம்.
ஆ விஜய் தானே இதற்கு காரணம். நாற்பத்தொரு பேரை கொன்றுட்டார் விஜய்ன்னு சொல்லி தானே போட்டீங்க. கொலைகாரன் விஜய்ன்னு சொன்னீங்க, கரெக்டுங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
ம்.
அப்போது ஒரு பக்கம் நீங்கள் இந்த இப்படி ஒரு நெரட்டிவ், இந்த பக்கம் பிஜேபி என்ன சொல்லுது?
ஜோசப் விஜய், ஜோசப் விஜய்னு அந்த ஒரு பக்கம் உருட்டினாங்க. இப்போ பிஜேபி கொஞ்சம் அந்த விஷயத்தை விட்டுருச்சு. இந்த பக்கம் யார்? நம்ம அண்ணன் சீமான் அவர் ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
மேடைகளில் பேசுகிறார், நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவருக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னா கிறிஸ்தவர்கள்லாம் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுங்க, தமிழனாக இருந்தால் என்னை நோக்கி வாருங்கள், எனக்கு ஓட்டு போடுங்க. இது என்ன பேச்சு?
ம்.
என்ன பேச்சுன்ற? அப்படி பார்த்தா நீங்கள் சைமன் தானே?
ம்.
கிறிஸ்தவருக்காக நீங்கள் ஓட்டு போடணும்னு அவருக்கு போடுங்கன்னா நீ யார் பார்ப்ப? நீங்கள் சைமன் தானே, கிறிஸ்தவர் தானே? இந்த சாதி ரீதியான பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை பிஜேபி செய்ததை இன்றைக்கு சீமான் தூக்கி கொண்டு சுத்துறனாக்கா உன்னை தமிழன் சொல்கிறது கேவலம். நீங்கள் அரசியல் தலைவர் போல் நடந்து கொள்வதே கிடையாது.
ம்.
முதலமைச்சர் அவருடைய குறுகிய அந்த ஒரு மனப்பான்மையை அந்த முரசொலி ஆர்டிகல் மூலம் காட்டிட்டீங்க. தொடர்ச்சியாக வந்து அறிக்கை மூலமாக பல அதிகாரிகளை உட்கார வச்சு இதுதான் காரணம், இதுதான் காரணம், இதுதான் காரணம் உண்மை கரியர் கண்டறியும் குழு முதல் கொண்டு வச்சு விஜய்க்கு எதிராக ஒரு திட்டமிட்டீங்க. இந்த பெண்ணுன்ற நிறுவனம் எவ்வளோ பணம் செலவழிச்சதுன்னு ஒரு ஊடகத்தில் செய்தியாக போட்டாங்க. அப்போ எல்லா நபர்களும் எல்லா விதமான சூழ்ச்சியும் கையாளுவது ஒற்றை நபரை வீழ்த்துவதற்கு.
ம். பெண் நிறுவனம் வந்து பெரிய ப ப கோடிகள்ல செலவு பண்ணி இது மாதிரியான பண்றதா சொல்றாங்க.
பல கோடிகளில்
அது உண்மையான தகவலா? அது எதுல வந்திருந்தது?
ரெட்பிக்ஸ்ன்ற ஊடகத்தில் பிலிக்ஸ் சாரே வந்து அதுக்கான தகவல் கொடுத்துருந்தாரு. பட் அது உண்மை இல்லைனாக்கா இன்னும் நீங்கள் அதை மறுத்திருக்கணும். பெண் நிறுவனம் அதற்கான விஷயத்தை செஞ்சுருக்கணும், செய்யலை இல்லையா?
ம்.
அப்போது யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் வந்து பரிமாறப்பட்டிருக்குன்ற தரவுகளோடு அவர் பேசும் பொழுது, அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு நபரை எதிர்த்து முடிக்கணும்னு ஆசைப்படுவதற்கான காரணம் என்ன?
ம்.
அதிகாரத்திற்குள்ளேயே இன்னும் அவர் வரலை, ஆட்சி அதிகாரத்தை இன்னும் கைப்பற்றவே இல்லை.
ம்.
அதற்கு முன்னாடி அவரை வந்து நீங்கள் பார்த்து ஒடுக்குறீங்கனாக்கா, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்கண்ணா சார், ஒரு நபருக்கு வேல்யூவே இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவரை கன்சிடரே பண்ண மாட்டீங்க. ஒரு நபருக்கு உச்சபட்ச வேல்யூ இருக்குன்னு இருக்கும் பொழுது ஒரு பதட்டம், பயம் ஏற்படும்.
ம்.
ஏன்னா தமிழ்நாடை தன்னுடைய க சொந்த சொத்துன்னு நினச்சிக்கிட்டு ஆளாளுக்கு வந்து கபலீகரம் செஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே பழகிட்டீங்க. மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நிர்மல் சாரும் அதை தான் கோட் பண்ணார். அவர் கோட் பண்ணதே வந்து நீங்கள் வந்து ஊழல் செய்வதற்கு பல வழிவகை இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எப்படியாப்பட்ட ஊழல்களை இங்கே கையாண்டு கொண்டிருக்கிறீர்கள்ன்ற விஷயத்தை அவங்க பேசினாங்க.
ம்.
இதை தாண்டி தொடர்ச்சியாக நம்மளால் இதற்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது, இதை விட்டுட்டோம்னா இதுக்கப்புறமேட்டு விஜய் தான் நிரந்தரமாக இருப்பார், அவரை வந்து நம்ம வந்து வீழ்த்த முடியாது. அதற்கு பிறகு வந்து ஸ்டாலின் ஆக்டிவாக இருக்க போகிறது கிடையாது, எடப்பாடி அவர்கள் ஆக்டிவாக இருக்க போகிறது கிடையாது, வயது மூப்புன்னு ஒன்று இருக்குது. அப்போது இப்போவே நம்ம ஏதாவது செஞ்சு ஆட்சியை கொண்டு போய் நம்ம புள்ள கையில் கொடுத்துடணும், நம்ம தக்க வச்சுக்கணும்னு சொல்லி போராடக்கூடிய இந்த விஷயம் இருக்குல்ல, அதற்காக நீங்கள் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குன்னு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போகிறீங்களா, பட் அடிப்படையான கான்செப்டை மறந்துட்டீங்கல்ல.
ம்.
டேய், நீ காசு கொடுத்து கோர்ட்டு கொடுத்து தான்டா காலங்காலமாக அந்த மக்களை வந்து பழக்கி வச்சிருக்க. நீ வந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்து அவர்களோடு வந்து இணக்கமாக நடந்து கொண்டு நீங்கள் சொன்னது போல் சமூக நீதி நிலைநாட்டி அந்த மக்களுடைய அன்பை பெற்று வென்றிருக்கீங்கன்னா வெல்லலை.
ம்.
இங்கே ஒரு மனிதர் வந்து சாமானிய மக்களுக்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்பொழுதே அவர் மக்கள் மனசை வென்றுறாரு. கான்செப்ட் மக்கள் காமனாக எதை பார்க்குறாங்க, எதுக்கு அந்த புள்ள வரணும், அவ்வளோ அவ்வளோ கோடி பணத்தை சம்பாரிச்சுட்டு அவ்வளோ வருமானம் இருக்கும்போது எதுக்காக நமக்காக வந்து நிற்கணும், இந்த கரூர் விஷயத்துக்காக எல்லா மக்கள்கிட்ட போய் காலில் போய் ஏன் விழுகணும்? அப்போ இந்த அளவுக்கு அவர் நெருக்கடிக்கு உட்படுத்தும் பொழுது தான் இளைஞர்களை தாண்டி பெரியவர்களும் அதை கவனத்தில் கொண்டு, இல்லை இல்லை இந்த முறை வந்து விஜய் அவர்கள் தான் ஓட்டு, இவங்க அராஜகத்தை நாங்கள் காலங்காலமாக பார்த்து சலிச்சிட்டோம், எழுபது வருஷம் பார்த்துட்டோம், இவங்களை இங்கேருந்து விரட்டுறதான் வேறன்னும் பொழுது மக்கள் வந்து விஜயின் பக்கம் வந்து விட்டார்கள்னு ஒரு பதட்டம் பயம் ஏற்படுகிறது.
ம்.
அப்போது விஜய்னு ஒரு கேரக்டர் இருந்தால் தானே அந்த கேரக்டர் அடிச்சுட்டு என்ன எந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து மொத்தமாக முடிக்கணுமோ அந்த வேலையை நம்ம செய்யலாம்னு சொல்லி எல்லா விதமான தாக்குதலையும் மேற்கொள்கிறார்கள். பட் ஆனால்
ம். இல்லை, இன்னைக்கு அந்த பொதுக்குழுடைய தீர்மானங்களை பார்க்கும்போது சிலருடைய வாதங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, எஸ்ஏஆர் குறித்து போட்டிருக்காங்க, அதில் பாஜகங்கிற ஒரு வார்த்தையே போடலை, வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன் பா இந்த தீர்மானங்களை பாஜகங்கிற வார்த்தையே வரல அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க தீர்மானம் மீனவர்கள் குறித்து வர்றதுல பாஜக கண்டிக்கிறேன்னு தான் போட்டிருக்காங்க. இப்போ இந்த நெரேட்டிவை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் சொல்கிறேன், குலைக்காத நாயும் கிடையாது, குறை சொல்லாத வாயும் கிடையாது. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று எதையாவது ஒன்று கண்டுபிடிச்சி சொல்லணும். ஆஹா விஜய் இப்படி செஞ்சுட்டார், பாஜக பாஜக வந்து சாஃப்ட் கார்னர் எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு, டேய் உன்னை தூக்கி போட்டு சங்கிலே மிதி மிதி மிதிக்கிறேன், அது உனக்கு புரியுதா புரியலையா?
ம்.
நான் நல்லா புரிஞ்சுங்க, நான்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக நாகரிகமாக ஒரு அரசியலை மேற்கொள்ளணும்னு போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சி அவரை போட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குனீங்கனாக்கா, அண்ணன் மன்னிச்சுங்கண்ணே நான் என் ரூட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எடுத்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏதோ விஜய் அவர்கள் இந்த மாதிரிலாம் போக வேணாம் போக வேணாம்னு சொல்கிறதுனால சரி நம்மளும் ஏன் அதை போய் போட்டு முட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டு இருக்கிறோம். இல்லைன்னு வச்சுங்களேன், எத்தனை கோடி பேர் எங்கேருந்து ஃபங்க்ஷன் ஆகிறானே இவங்களுக்கு தெரியாது. நீ என்ன பண்ணுவேன்னா உள்ளூர்காரன் மேலே கேஸ் போடுவேன்.
ம்.
இந்த விஷயத்தை நான் பேசிடுறேன்.
ம்.
நீ உள்ளூர்காரன் உனக்கு எதிராக கருத்து சொன்னாக்கா, ட்விட்டு போட்டாக்கா, நீ வந்து அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவ, நீ அரெஸ்ட் பண்ணுவ. டேய், தமிழ்நாட்டில் இருக்கிறது குறிப்பிட்ட சதவீதம் தான், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டில் உட்காந்து ஐடி விங்காக விர்ச்சுவல் வாரிசாக வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதை தாண்டி பல லட்சம் பேர் பல மாநிலங்களில் இருக்கிறான், பல நாடுகளில் இருக்கிறான். ஆந்திராலேருந்து எனக்கு அனுப்புகிறாங்க ரெடி பண்ணி, தெரியுமா உங்களுக்கு? கேரளாலேருந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம ஒரு ஒரு வீடியோ பேசுகிறோம், அந்த வீடியோக்கு உடனே வந்து மியூசிக் போட்டு மேலே ஒரு கீழே ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு மீம் கண்டென்ட் உள்ளே வச்சு வீடியோ கட் பண்ணி எனக்கு வருது. குவைத்தில், கத்தாரில், ஆந்திராவில், கேரளாவில், பாண்டிச்சேரியில், பிற ஸ்டேட்ல இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்குனாக்கா உங்களுக்கு உலக நாடுகள் முழுக்க இருக்கிறான். அமெரிக்காவில் இருக்கிறான், யூஎஸ்ல இருக்கிறான், கனடாவில் இருக்கிறான், ஸ்ரீலங்காவில் இருக்கிறான், எல்லாமே எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். அப்போது அவனை நீ என்ன பண்ணுவ?
ம்.
இங்கேருந்து போய் இங்கேருந்து போய் யூஎஸ்ல போய் கத்தாரில் போய் அரெஸ்ட் பண்ணுவியா? ஆந்திராக்கில் போய் அரெஸ்ட் பண்ணுவியா?
ம். ம். ம்.
பிடுங்க முடியாது, ஒன்றும் பிடுங்க முடியாது.
ம். இல்லை, குறிப்பாக இதில் விஜயுடைய பேச்சில் முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது இப்போவே நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க, மக்கள் தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் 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 ம்
இது இது ஒரு வகையில் அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கட்சி முடங்கி இருக்குது, அதனால் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
அவர் அவருடைய நம்பிக்கை வெளிப்படுத்தலை, மக்களோட நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார்.
மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதைத்தான் சொல்கிறாரு, நாங்கள் மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்ன்றதை ரெடி பண்ணிக்க. அன்னைக்கு நீ பேச வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் உன் மேலே வந்து விசாரணை கமிஷன் வந்துடும். அதுக்கப்புறம் உனக்கு ப்ரெஸ்ஸில் உட்காந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நீ வந்து புழல் இருப்பியோ, களி தின்ட்டு எங்கே உட்காந்துருப்பியோ, இல்லை ஐயா அம்மா நெஞ்சு வலிக்குதுன்னு ஆஸ்பத்திரியில் படுத்திருப்பியோ எனக்கு தெரியாது.
ம்.
அதனால் தயார்படுத்தி வைத்துக்கொள்றாரு. அது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அடுத்த நாள் சொல்ல வேண்டியிருக்கும்ல, அன்றைக்கே சொல்ல வேண்டியிருக்கும்ல, சொல்லுவீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களோ இல்லையோ, இவ்வளோ நாள் எங்களை கொன்னீங்கல்ல, இந்த மக்களை வந்து சிதைச்சிங்களே, அவங்களுடைய வாழ்வியலை வந்து குறைச்சிட்டிங்கல்ல, அவங்கள வந்து இங்கே வந்து நிலைகுலைய வச்சிட்டிங்களே.
ம்.
இன்றைக்கி நான் சார் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், மெரினா பீச்சில் தூய்மை பணியாளர்கள் தற்கொலை பண்ணுவதற்கு உள்ளே இறங்கிட்டாங்க. தொடர்கதையாக அரெஸ்ட்டு, தொடர்கதையாக அடக்குமுறை செய்யும் பொழுது இன்றைக்கி அவர்களுக்கு ஒரு வழி இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. நம்ம பொழுது எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குன்னு பாருங்கள் நமக்கு.
ம்.
அப்போ இது இதைத்தான் மக்கள் மனநிலை புரிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம சொல்கிறோம்.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தொடர்பாக இன்னைக்கு ஒரு தீர்மானங்களையும் பேசியிருக்கிறாங்க.
ம்
அதில் ஆதவர்ஜுனா அப்படிய பேச்சுலையுமே இருந்துச்சு.
ம்
அது அது போல் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவருடைய பேச்சுலையுமே அந்த எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா அந்த விஷயங்கள் இருந்துச்சு.
ம்
அந்த முதல்ல அந்த பள்ளிக்கரணை விஷயம் என்னது அது?
முதல்ல அந்த பள்ளிக்கரணையில் நீங்கள் வந்து பில்டிங் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க, பலாயிரம் கோடி முதலீடு, அது பலாயிரம் கோடி ஊழல் நடக்குதுன்றதெல்லாம் செகண்டரி. நான் ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய கேள்வி, இதற்காகத்தான் திட்டமிட்டு அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் குப்பைகள் கொட்டப்பட்டதா?
ம்.
இன்னைக்கு நீங்கள் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் குப்பைகள் கொட்ட ஆரம்பிச்சிங்க.
ம்.
கிட்டத்தட்ட அந்த பள்ளிக்கரணையில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் தான் எம்எல்ஏவாக இருக்கார், அசன் மௌலானா. சதுப்பு நிலம் என்பது இயற்கை கொடுத்த வரம். அதுக்குள்ளே போதிய அறிவு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் குப்பையை கொட்டலாமா? அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தீங்க? எப்படி சார் குப்பை கொட்டலான்னு கேட்கணும். அப்போது அதிகாரிகள் கேட்க முடியாத சூழல் அங்கே எழுந்திருக்குனாக்கா அப்போ எம்எல்ஏக்கள் அமைச்சருடைய தலையீடு இருந்திருக்கு. அப்போ முதல்ல அந்த இடத்தை நீர்நிலையாக இருக்கக்கூடிய இடத்தை தரையாக மாற்றணும். அந்த நீர்நிலை இல்லாத அளவுக்கு பண்ணணுன்றதுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி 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 டம்ப் பண்ணி மலை மாதிரி ஆக்கி அந்த சதுப்பு நிலத்தை நீங்கள் தரை நிலமாக மாற்றுக்கிறீங்க. ஆனால் மேலே தான் குப்பை இருக்கும், அடியில் அந்த சாயில் எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் என்ன மாதிரி இருக்கும்? அங்கே நீங்கள் போட்டு நீங்கள் அந்த அந்த களிமண் நிறைந்த அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு பில்டிங் நீங்கள் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். தண்ணி ஊற்று, ஏன்னா சுற்றிலும் இன்னும் தண்ணி இருக்குது. தண்ணி ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே நீங்கள் காங்கிரீட் போட்டு கம்பி இறக்குனீங்கனாக்கா அந்த கம்பி துரு பிடிக்கும். ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் பில்டிங் கொலாப்ஸ் ஆகி உட்காரும். இல்லை நீங்கள் வந்து ஒரு வருஷத்துலேயே கூட கொலாப்ஸ் ஆகி உட்காரலாம். அப்போ இதை திட்டமிட்டு இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய எலெக்ஷன் நம்ம வந்து நெருங்கும் பொழுது ஆட்சியிலிருந்து விலகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பணத்தை வைத்து ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு நம்ம போயிடலாம், நம்ம கை மாற்றிட்டு காசு வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் அடுத்த ஆட்சி வரும்போது பார்த்துக்கலான்ற ஒரு இதில் தானே வெல் பிளான்டாக நாலு வருஷமாக திட்டமிட்டு இந்த குப்பைகளை கொட்டி அந்த நிலத்தை வந்து நீங்கள் இப்படி வந்து மாற்றி வைத்திருக்கிறீர்கள்ன்றதான் இன்றைக்கி பொதுநல ஆர்வலர்கள் வந்து முக்கியமான நபர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கணும் பொழுது அப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு பேசணும். இப்போ அசன் மௌலானா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அமைச்சர் பெருமக்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அப்போ இது வெல் பிளான்டாக திட்டமிட்டு தான் செஞ்சிருக்கீங்களா? இல்லாட்டி எப்படா நீங்கள் அது உள்ள குப்பை கொட்டுவீங்கன்னு மக்கள் கேட்குறாங்கல்ல. ஏன் குப்பையை கொட்டின?
ம்.
அதை சுற்றி ஒரு பார்க் வேறு வரப்போகிறதா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த அதே அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துச்சு, அந்த பார்க்குக்குள்ளே வந்து சுற்றிலும் யாரும் போகாத மாதிரி வேலி போடுறான், யாருமே போகாததுக்கு அப்புறம் எதுக்கு பார்க்கு?
அப்போ அந்த பார்க் உருவாக்கப்படுவது இந்த பில்டிங்காக தான். அடுத்து இது வருவதற்காக முதல்ல அங்கே பார்க்காக மாற்றிட்டு மக்கள் வந்து புழக்கத்தில் வரும்பொழுது அதுக்கப்புறம் ஓ பார்க்கெலாம் இருக்குது, பக்கத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, அப்புறம் ஒரு பில்டிங் வருது, அந்த பில்டிங்கில் வந்து சேல்ஸ் பண்ணும்பொழுது பல கோடிக்கு வந்து நீங்கள் லாபம் பார்ப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்படக்கூடியது பொழுது எல்லாத்தையும் உருவுறது தான் இவங்க வேலை நமக்கு தெரிஞ்சு போச்சு. இத்தனை ஆண்டு காலம் இதை தான் செஞ்சுருக்கிறீங்க பொழுது அந்த டிடிஆர் தான் நான் தேடிட்டு இருக்கேன். செத்தாலும் பரவாயில்ல தோண்டி எடுன்னு சொல்ல போகிறேன்.
ம்.
ஏன் நீ மூலம் தப்பு பண்ண, அவனை தான் கேள்வி கேட்கணும். நீ அமைதியாக அன்றைக்கி விட்டுட்டு தானே, விட்டதோடைய விளைவு தான் இன்றைக்கி தமிழ்நாடு நாசமாக போயிட்டு இருக்குன்னு கேட்கணும்.
ம்.
கேட்போமா?
ம். குறிப்பா அருண்ராஜ் அவர்களுடைய பேச்சில் அந்த எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபா கே நேருடைய அந்த விஷயத்தை பத்தி பேசுறாரு.
ம் ஃபேன்சி நம்பர் எல்லாமே ஃபேன்சி, கொஞ்சம் ஃபேன்சியாக செய்யக்கூடிய ஆட்கள் தான் அவங்களாம்.
ஆ. ம்.
ம்
இல்லை, அது இப்ப இந்த விஷயம் நேரடியாக அட்டாக்கு, அமைச்சர்கள் எல்லோருமே நேரடியான அட்டாக்கு.
செந்தில் பாலாஜிக்கு நேரடி அட்டாக்கு, உதயநிதிக்கு நேரடி அட்டாக்கு, அன்பில் மகேஷுக்கு படித்து படித்து சொன்னனே கேட்டியான்ற அட்டாக்கு, இந்த பக்கம் கே நேருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஊழல் செய்து கொண்டிருக்கீங்க. முதலமைச்சர் வந்து குறுகிய மனம் கொண்டது மட்டும் இல்லாமல் மக்களை பெண்களுடைய பாதுகாப்பு இல்லாமல் இப்படி காவு கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்கன்னு ஸ்ட்ரைட் அடி தான் இனிமேட்டு வந்து. நீங்கள் நான் தான் சொன்னேன்ல ஆரம்பத்திலேயே, அவர் வந்து காந்திஜியாக இருக்கணுமா நேதாஜியாக இருக்கணுமா நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்கன்ட்டு அவர் பாடு சைலண்ட்டான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருந்தார். இல்லைன்ட்டு நீங்கள் அவரை அடித்து அடித்து அவரை வயலண்டான அரசியலுக்கு நீங்கள் மாற்றுறீங்கன்னும் பொழுது எங்களுக்கு தேவை சுதந்திரம், விடுதலை, அவ்வளோதானே.
ம்.
அந்த விடுதலையில் ரெண்டு விதமான பங்களிப்பும் இருக்கிறது இல்லையா? அதே போல் இன்றைக்கு நம்ம வந்து அகிம்சையை விட்டுட்டு அடுத்தடியாக இறங்கிடலான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். எனக்கெல்லாம் உள்ளபடி மகிழ்ச்சி.
ம்.
ஏன்னா ஏன் மயிலை மேலே இறகு போட்டுனா போடாது பிடுங்கணும்னு வாங்கல, இவங்க இவ்வளோ நாள் என்ன பிடுங்கினான்றது மக்கள்கிட்ட நம்ம சொல் கொண்டு போய் சேர்த்துட்டாலே நல்ல விஷயம் நடந்துடும்.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா sir.
Meriba paneer soda. I trust Meriba.